அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். நாம் இந்த வகுப்பில் புணர்ச்சி இலக்கணத்தில் கொஞ்சம் விடுபட்டு போனதையும் செய்யுள் விகாரங்களையும் தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். இப்போ நாம் இதில் பார்த்தோம்னா இந்த ல ள மெய்கள் ந நாவாக தெரியும் மெல்லினம் வரும்போது. இப்போ கல் கூட்டல் மலை அப்படின்னு எழுதும்போது இந்த கல் என்ற இந்த லகர ஒற்று கண்மலை என்று மாறும். இந்த இல்ல இன்னாக மாறும். வாழ் கூட்டல் மாண்பு அப்படின்னு நம்ம சொல்லும்போது இந்த லகர ஒற்று நகர ஒற்றாக மாறி வாழ் கூட்டல் மாண்பு வான்மாண்பு அப்படின்னு வரும். அந்த மாதிரி இடையின எழுத்துகள் வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா கல் கூட்டல் யானை கல்யாணை, தோள் கூட்டல் வலிமை தோள் வலிமை அப்படின்னு எந்த மாற்றமும் அடையாமல் அப்படியே வரும். இப்ப தனி குறிலை எடுத்து சொல்லாக இருக்கும்போது இப்ப கல் அப்படின்னு சொல்லும்போது தனி குறிலை அடுத்து ஒற்று வந்திருக்கு. அப்ப இது எப்படி வரும் அப்படின்னா கல் கூட்டல் தீது கஹ்ரீது அப்படின்னு வரும். இப்ப இதெல்லாம் நம்முடைய வழக்குல இருக்கா அப்படின்னு கேட்டா வழக்குல இல்லை, ஆனால் இலக்கணத்திலே இருக்கிறது. அப்ப என்ன ஆகிறது, இந்த லகர ஒற்று இருக்கு பாருங்க, இந்த லகர ஒற்று ஆயுத எழுத்தாக மாறுகிறது. ஆயுதம் இல்ல ஆயுதம். ஆயுதம் அப்படின்னா நுண்ணொலி அப்படின்னு பேரு. இப்ப இந்த லகர ஒற்று ஆயுத எழுத்தாக மாறுகிறது. வருமொழியிலே இருக்கக்கூடிய இந்த தகரம் இருக்கிறதே இது ரகரமாக மாறுகிறது. அப்ப கல் கூட்டல் தீது அப்படிங்கிறது கஹ்ரீது என்று ஆகிறது. அதே மாதிரி முள் கூட்டல் தீது அப்படின்னு சொல்லும்போது இந்த லகரம் ஆயுத எழுத்தாக மாறுகிறது, இந்த தகரம் தகரமாக மாறுகிறது. அப்ப பாருங்க, நான் வந்து இது மாதிரி சொல்லக்கூடாது, ஆனாலும் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். சின்ன இல்லு வரும்போது ரகரம் வரும், பெரிய இல்லு வரும்போது டகரம் வரும் அப்படிங்கிறத நாம நினைவில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி அந்த எழுத்துகள் எப்படி புணரும் என்பது தெரியும். இப்போ அடுத்தது முக்கியமானது செய்யுள் விகாரம். இந்த செய்யுள் விகாரங்கள் அப்படிங்கிறது நம்முடைய நடைமுறை வாழ்வில் கிடையாது. அது எதுல வரும் அப்படின்னா செய்யுளில் மட்டும்தான் வரும். அது மொத்தம் எத்தனை வகைப்படும் அப்படின்னா ஒன்பது வகைப்படும். வலித்தல் விகாரம், மெலித்தல் விகாரம், நீட்டல் விகாரம், குறுக்கல் விகாரம், விரித்தல் விகாரம், தொகுத்தல் விகாரம், முதல் குறை, இடைக்குறை, கடைக்குறை அப்படின்னு ஒன்பது வகையான விகாரங்கள் வரும். விகாரங்கள் அப்படின்னா மாறுவது அப்படிங்கிறது தான் பொருள். இப்போ இதுல என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொல் தாமுடைமை வைத்திழக்கும் வன்கணவர் அப்படின்னு ஒரு திருக்குறள் இருக்கு. ஈத்து அப்படின்னா ஈந்து அப்படிங்கிற சொல்லுதான் ஈத்து அப்படின்னு நாம வல்லின எழுத்தாக அதை உச்சரிக்கிறோம். அந்த இந்து என்ற மெல்லின எழுத்து இத் என்ற வல்லின எழுத்தாக ஆகிறது. அதுதான் வலித்தல் விகாரம். அடுத்ததுல தண்டையின் இனக்கிளி கடிவோள் பண்டையல் அல்லல் மாணாக்கியலே அப்படிங்கிறது பாட்டு. இதுல தட்டை அப்படிங்கிறது தான் தண்டை அப்படின்னு வருது. ஏன்னா அடுத்த வார்த்தை என்ன வருது? பண்டையல் அப்படின்னு வருது. அதுக்கு ஏற்ப எதுகை மோனையை அமைக்க வேண்டும் என்பதற்காக இந்த மாதிரி அமைத்திருக்கிறார்கள். அந்த எதுகைக்காக தான் என்ன ஆகி இருக்கிறது அப்படின்னா, இந்த மெல்லினத்துக்கு ஏற்ப இந்த தட்டை என்பது தண்டை அப்படின்னு ஆயிருக்கு, பண்டை என்ற அடுத்த வரியினுடைய தொடக்கத்துக்காக. அதே மாதிரி பலகுடை நீழலும் தம்குடை கீழ் காண்பார் அலருடை நீழலவர். நீழல் அப்படிங்கிறது கிடையாது, நிழல் அப்படிங்கிறது தான் உண்டு. இதுல வந்து நீழல் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இது மாதிரி நிழல் அப்படிங்கிறதுல இருக்கக்கூடிய நீ என்ற குற்றெழுத்து நீண்டு நெடிலாக வந்திருக்கிறதுனால இதை நாம என்ன சொல்றோம்னா நீட்டல் விகாரம் அப்படின்னு சொல்றோம். அடுத்தது பாருங்க, எருத்தத்திருந்த விலங்கிலை வேல் தென்னன் திருத்தார் நன்றென்றேன் தீயேன் அப்படின்னு வரும். தீயேன் என்ற சொல் தீயேன் அப்படின்னு குறிலாக ஒலிக்கிறது. அதனால இதுக்கு குறுக்கல் விகாரம் அப்படின்னு பேர். அடுத்தது பாருங்க, விளையுமே அப்படிங்கிறது விளையுமே அப்படின்னு வரும்போது அது விரித்தல் விகாரமாக மாறுகிறது. ஒரு எழுத்து சேர்ந்து விளையுமேங்கிறது விளையுமே அப்படின்னு விரித்து வருகிறது. அதனால இதுக்கு விரித்தல் விகாரம் அப்படின்னு பேர். அதே மாதிரி கற்றனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு தொட்டனை தூறும் அறிவு. அப்போ கற்றது தொட்டது அப்படிங்கிறது என்ன ஆகிறது? தொட்டதுங்கிறது தொட்டுன்னு வருது, கற்றதுங்கிறது கற்றுன்னு வருது. இந்த மாதிரி வர்றதுனால இது தொகுத்தல் விகாரம். அடுத்தது முதல் குறை, இடைக்குறை, கடைக்குறை அப்படின்னா முதல் எழுத்து குறைஞ்சு போய் பொருள் தரும். மறை இதழ் அப்படின்னா தாமரை இதழ் என்பதுதான் பொருள். அதுல இந்த தா என்ற எழுத்து மறைந்திருக்கிறது, குறைந்து போயிருக்கிறது. அதனால இதுக்கு முதல் குறை அப்படின்னு பேரு. ஓந்தி அப்படின்னா ஓணான் அப்படிங்கிறது பொருள். இந்த ஓணான் அப்படிங்கிறதுல இந்த ஓந்தி இருக்கு பாருங்க, அதுல இருக்கக்கூடிய அந்த இந்த் என்ற எழுத்து போய் ஓதி அப்படின்னு வருது. அப்படி வரும்போது நடுவில் இருக்கக்கூடிய எழுத்து போனதுனால இடைக்குறை அப்படின்னு பேர் அதுக்கு. கடைக்குறை அப்படின்னா கடைசியில இருக்கக்கூடிய எழுத்து இல்லாம போயிடும். நீலம் அப்படிங்கிற அந்த துகில் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா நீல் துகில் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நீலம் என்ற சொல்லில இருக்கக்கூடிய மகர ஒற்று போயிடுது, லாவ்ல இருக்கக்கூடிய அகர எழுத்து போயிடுது, அதுக்கப்புறம் அந்த நீல் என்ற ஒரு இது எழுத்து இங்க வருகிறது. அதனால கடைசியில இருக்கக்கூடிய எழுத்துக்கள் எல்லாம் குறைந்து போகின்ற காரணத்தினாலே இதற்கு கடைக்குறை அப்படின்னு பேர். இதெல்லாம் செய்யுள் விகாரங்களாக நாம கருதுகிறோம். இது செய்யுள்ள மட்டும்தான் வரும், பேச்சு வழக்குல வந்தா அதுக்கு தப்புன்னு பேரு. செய்யுள்ள வந்தாதான் அது இலக்கணங்களுக்கு உட்பட்டது அப்படிங்கிறத நாம புரிந்து கொள்ள வேண்டும். அதை நம்ம உரைநடையில எழுதிட்டோ பேசும்போதோ அதை தவறில்லை என்று வாதிடாமல் செய்யுளில் வரும்போது அதை ஏற்றுக்கொள்வது. இதுதான் என்னன்னா செய்யுள் விகாரங்கள். சரிங்களா? தொடர்ந்து படிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு அடுத்தடுத்து கிடைக்கும். நல்ல மதிப்பெண்கள் பெறுவதற்கு இந்த இலக்கணங்கள் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். இது எல்லா போட்டித் தேர்வுகளுக்கும், கட்டாய தமிழ் தேர்வுகளுக்கும், தமிழ் படிக்கிற எல்லாருக்கும் இலக்கணத்துக்கு இது பயன்படும். சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். சரிதான்.